அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னீங்கன்னா, 2025 செப்டம்பர் மாதம் பிறக்க இருக்குது இல்லைங்களா? இந்த செப்டம்பர் மாதத்தில் ரிஷப ராசி என்பர்களுக்கு எவ்வளவு சிறப்பான பலன்கள்லாம் காத்திருக்கு, எந்தெந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும், அவங்க வாழ்க்கையில் எவ்வளவு சவாலான விஷயங்கள்லாம் சந்திக்க போகிறாங்க, அவங்களுடைய திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், கல்வி, ஆரோக்கியம், தொழில் இதெல்லாம் எவ்வளவு சிறப்பாக அமையிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சரிங்களா? ரிஷப ராசி அன்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதத்தில் ரொம்பவே சிறப்பான பலன்கள் தான் இருக்குதுங்க. புதிய எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கௌரவ பிரச்சனை உண்டாகலாம். நீங்கள் நல்லதாக பேசினாலுமே எதிரில் உள்ளவங்களுக்கு அது தவறான கண்ணோட்டத்தினுடையே பார்ப்பாங்க. மற்றவர்களினுடைய செயல்களால் மன அமைதி கெடவும் வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய 9 கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது வழக்கம். அப்படி இந்த கிரக மாற்றங்களால் தான் சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களையும் கொடுக்க போகுது. அப்படி பார்க்கையில் இந்த செப்டம்பர் மாதத்தில் சில முக்கிய கிரக பெயர்ச்சிகள்லாம் நடைபெற இருக்குது. அந்த வகையில் இந்த கிரக பெயர்ச்சிகளின் காரணமாக ரிஷப ராசி அன்பர்களுக்கு எவ்வளவு சிறப்பான பலன்கள்லாம் காத்திருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் 4, 3 ஆகிய 2 இடங்களில் இருக்கிறாரு. யோக அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். இது பெரிய கஷ்டங்கள் பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. 11ஆம் இடத்துல சனி, 2ஆம் இடத்துல குரு, 3, 4ஆம் இடத்துல ராசிநாதன் வலிமையாக இருக்கக்கூடிய நிலைமை உங்களுக்கு இருக்குது. செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு 5ஆம் அதிபதியான புதன் 5ஆம் இடத்திலேயே உச்சமாக இருக்கிறது. 6ஆம் இடத்துல செவ்வாய்க்கு வர்றது. இந்த மாதிரியான சில முக்கிய நிகழ்வுகள்லாம் நடக்க இருக்கு. இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதத்தினுடைய 15ஆம் தேதிக்கு பிறகு நிச்சயம் அதிர்ஷ்ட நிகழ்வுகள் அனைத்தும் நடக்கும். புதனுடைய தொழில்கள் என்று சொல்லக்கூடிய கல்வி சார்ந்த விஷயங்கள், அக்கவுண்ட், கணக்கு வழக்குகள், கணினி சார்ந்த தொழில் அமைப்புகள், வெளிநாடு வெளி மாநில தூர வேலைகளுக்கு செல்ல வேண்டும் என்று நினைப்பவங்களுக்கு கூட வேலை கிடைக்கும், அருமையான சம்பளத்துடன். வாடகை வீட்டில் இருக்கவங்களுக்கு சொந்த வீடு கட்டும் யோகம் உண்டாகும். கடனுக்கு வீடு வாங்கும் அமைப்பு இருக்குது. செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் 6ஆம் இடத்துக்கு வருகிறாரு. செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு பின்னர் ஆரோக்கியம் வலிமையாக இருக்கக்கூடிய தன்மைகள் ஏற்படும். மருத்துவ செலவுகள் நிற்கும். பணவரவுகள் முதன்மையாக இருக்கும். பணவிரிவிற்கு பஞ்சமே இருக்காதுங்க.
பணவரவில் இருந்த தடைகள் அனைத்துமே நீங்கும். 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்து கொள்றதுனால தொழில் பணவரவுக்கு எந்த குறையுமே இருக்காது. சூரியன் மற்றும் சனியின் பார்வை இருக்கிறதுனால அப்பா, மகன், மகள் உறவுகள் ஒரு மாதிரியாக குழப்பமான நிலையிலேயே இருந்து கொண்டிருக்கும். சண்டை, சச்சரவு, வம்பு, வழக்கு இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு அப்பாவால் மருத்துவ செலவுகள் வருவதற்கான கட்டாயம் கூட இருக்குது. தந்தையுடன் முரண்படும் அமைப்புகள் ஏற்படும். குடும்பத்தினருடன் சண்டைகள் எதுவும் போடாமல் நிதானமாகவும் ரொம்ப அமைதியாகவும் இருக்கிறது ரிஷபராசி என்பவர்களுக்கு ரொம்ப நன்மையை கொடுக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல் உண்டாகலாம். புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுல இருந்த தாமதம் உண்டாகலாம். பணவரத்து திருப்தி தரும். நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள பொருட்கள் அனைத்தும் விற்பனையாகும். உத்தியோகத்தில் இருப்பவங்களாக இருந்தீங்க அப்படின்னா மேலதிகாரிகள் கிட்ட சொல்லியபடி நடக்கிறது ரொம்ப நல்லது. வாக்கு வன்மை என்னவும் சிறப்பாக இருக்கணும். சிலர் புதிய வேலைக்கு நடப்பது நன்மை தரும். சிலர் புதிய வேலைக்கு முயற்சி செய்வீங்க, அது கிடைக்கிறது தாமதமாகலாம். குடும்பத்தில் மனைவி குழந்தைகளுடன் மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் நண்பர்கள் உதவ முன்வந்தாலும் உதவி தாமதமாக கிடைக்கும். சகோதரர்களால் மன வருத்தம் உண்டாகும்படியான சம்பவம் நேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களுக்கு எந்த ஒரு செயலை செய்யும் முன்பும் அதில் இருக்கும் நல்லது கெட்டதை ஆராய்ந்து பார்த்த பின் அதில் ஈடுபட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு பண வரத்து அப்படிங்கிறது இந்த மாதத்தை பொறுத்தளவில் ரொம்பவே திருப்தியாக இருக்குது. மாணவர்களுக்கு கவன தடுமாற்றம் இல்லாமல் பாடங்களை படிக்கிறது நன்மையை தரும். சக மாணவர்கள்கிட்ட எச்சரிக்கையாக பழகணும். கலைத்துறையினரை பொறுத்தளவில் அனைத்து விதமான நிலைகளிலும் நன்மைகளை பெறுவீங்க. எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் வந்து சேரும். புது தெம்புடன் பணியாற்றக்கூடியவங்களாக இருப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு பொன்னான காலகட்டம். நற்செய்திகள் வந்து சேரும். பாராட்டுகளையும் பெறக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னே சொல்லுவேன். ரிஷபராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ரொம்பவே சிறப்பாக இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, திருமணம் நடைபெறாமல் ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு திருமண யோகம் கைகூடி வரும். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கார்த்திகை 2, 3, 4ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு பிள்ளைகளிடத்தில் கவனமாக இருக்கணும். எதையுமே எடுத்து அவங்க கிட்ட சொல்லி புரிய வைக்கணும். எடுத்தோம் கவுத்தோன்னு எதையுமே செய்யாதீங்க. பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும். உங்களுடைய காரியங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும். பணவரத்து திருப்தியாக இருக்கும். மனக்குழப்பம் நீங்கக்கூடிய காலகட்டமாக இது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ரோகிணி நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் காரியங்களை சந்தித்து அதை சாதித்து காட்டுவீங்க. மாணவர்கள் பாடங்கள் படிக்க வேண்டுமே என்ற கவலை குறையும். சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். சாமர்த்தியமாக பேசி ஒரு காரியத்தை முடித்து வெற்றி அடைய செய்வீங்க. மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் ஆரோக்கியம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. கடந்த காலங்களில் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும். எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துலேயுமே வெற்றியுடன் சுறுசுறுப்பாக ஈடுபட்டு வெற்றியும் லாபமும் ஈட்டுவீங்க. ரிஷபராசி என்பர்களை பொறுத்தளவில் பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் பெருசாக இல்லைங்க. வெள்ளிக்கிழமையில் நவகிரகத்தில் சுக்கிரனுக்கு தீபம் ஏற்றி பூஜை செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்கள்லாம் காத்திருக்குது. குடும்பத்தில் நடந்த சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். உங்களுக்கு எதிரிகள் என்று யாரும் இருக்க மாட்டாங்க. எதிரிகளை வீழ்த்தக்கூடிய ஒரு அருமையான தரிசனம் அப்படின்னு சொல்லலாம். இதை கண்டிப்பாக செய்யுங்க. உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் வந்து சேரும். உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திங்கள், வியாழன்ங்க. இந்த தினங்களில் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் நடத்தி வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம்.